தமிழ்நாட்டினுடைய ஒரு ஐகான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், இசை அப்படின்னாவே இவருக்கு வந்து ஒரு ஞானி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இசையில் ஒரு மாபெரும் ஞானி என்று சொல்லக்கூடிய ஒரு பாமர மனிதனாக இருந்து ஒரு கிராமத்தில் பிறந்து அங்கிருந்து நகரத்துக்கு வந்து தன்னுடைய உள்ள குவிந்து கிடக்கக்கூடிய கொட்டி கிடக்கக்கூடிய இசையின் மூலியமாக அனைவரையும் கட்டி போட்ட ஒரு மிகப்பெரிய மாமனிதர். இன்று அவருக்கு வயது கிட்டத்தட்ட 80 வயதுக்கும் மேலாகக்கூடிய ஒரு நபர், தமிழ்நாட்டினுடைய மாபெரும் பொக்கிஷம் என்று நாம் சொல்லலாம். இன்னும் பல நூறு ஆண்டுகள் ஆனாலும் இவருடைய இசை அப்படிங்கிறது நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு நபர். அப்படிப்பட்ட ஒரு மகான், அதாவது இசை ஞானி என்று சொல்லக்கூடிய அவருடைய சர்ச்சை அது வந்து பார்த்திங்கன்னா அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்காம நம்ம இசை ஞானி மீது இவ்வளவு வன்மத்தை இவ்வளவு கோபத்தை நம்ம வந்து காமிப்பது சரியா, இல்லை உண்மையில் என்னதான் அங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் Vijay HireththikR. Duty to express our ஒப்பீனியனுங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோட விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். உண்மையை அறியாமல் இசை ஞானி மீது நாம் இவ்வளவு வன்மத்தை கொடுப்பது அப்படிங்கிறது சரியா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய டிபேட்டாக இருக்குது. அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்து அந்த பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாபெரும் வந்து ஒரு வெற்றி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பாடல்கள் எல்லாமே அவர் இசையமைத்த கால நேரம் என்பது மிகவும் ஒரு குறுகிய காலத்தில், ரொம்ப கம்மியான காலத்தில் அது வந்து முழுக்க முழுக்க எல்லாமே மேனுவல் இசை. இன்றைக்கி இருக்கிற சிஸ்டம், இன்றைக்கி இருக்கிற நிறைய சாஃப்ட்வேர், நிறைய கம்ப்யூட்டரைஸ்டு மியூசிக்ஸ் எல்லாம் இல்லாமல் எல்லாமே அவரே வந்து கைப்பட அந்த நோட்ஸ் கொடுத்து அதை வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வயலினா, கீபோர்டா, வேறு என்ன என்ன டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, நாதஸ்வரமா, எல்லாருக்கும் அவர் வந்து அந்த அந்த நோட்ஸை வந்து கொடுத்து அவர் மைண்டில் என்ன ஓடுது அப்படிங்கிறத வந்து இசையாக கொண்டுட்டு வந்து இப்போது வந்து ஒரு புல்லாங்குழல் இருக்குன்னா அந்த புல்லாங்குழலில் அந்த எந்த ஓட்டையை அடைக்கணும், எந்த ஓட்டையை வந்து அடைக்கக்கூடாது, எப்போது அடைத்த ஓட்டையை அவர் வந்து அந்த வாசிப்பவர் வந்து எடுக்கணும், இது மாதிரியான ஒரு மிக நுட்பமான விஷயத்தை எல்லாம் யார் கொடுக்குறாங்க? இசையை வடிவமைக்கக்கூடியவர் தான் கொடுக்குறாரு. அது எஸ்பெஷலி இசை ஞானி வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு டாப் அப்படின்னு சொல்லலாம், ஒரு டாப் கேட்டகரியில் உள்ள ஒரு குறுகிய காலத்தில் பல இசை கோப்புகளை உருவாக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் அப்படிங்கிறது நம்ம வந்து கேள்விப்படுறோம். இதில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இசை பெரிதா மொழி பெரிதா அப்படின்னு சொல்லிட்டு வைரமுத்து அவர்கள் வந்து ஒரு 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 ஸ்டேஜில் பேசினார். அது என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ தீயா பற்றிக்கிட்டு எல்லா தரப்பு மக்களுமே வந்து நம்ம இசை ஞானியவே விமர்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இது என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னா, இசைஞானியினுடைய வித்தியாசமான இசைகளை கேட்டு ரசித்த அந்த மக்களே கூட இன்னைக்கு இசைஞானிக்கு எதிராக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா இது ஆரம்பத்தில் இப்போ இல்லை, சமீபமாக ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா இசைஞானி வந்து தன்னுடைய பாடல்களுக்கு அவர் காப்புரிமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை கிளம்பி அது போயிட்டே இருக்குது. அது போயிட்டே இருக்கும்போது தான் இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்துகிட்டே இருக்குது. அது இப்போ சமீபத்தில் இசை பெரிதா மொழி பெரிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை வந்திருக்கு. இதில் வந்து உண்மையில் இசைக்கு மொழி வேணுமா அப்படின்னு பார்த்தா இசைக்கு மொழிக்கு எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டது தான் நம்மளுடைய இசை அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஒரு இசைக்குள்ளே ஒரு மொழியை கொண்டு வரும்போது ஒரு பாமர மனிதனுக்கு ஒரு கதை சொல்கிறோம் அப்படின்னா அந்த கதையை விளக்குவதற்காக அந்த கதையில் நம்ம வந்து ஒரு அந்த போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ஒரு திரைப்படம் என்பது ஒரு கதையை நோக்கி நகருது. அந்த திரைப்படத்தில் என்ன இருக்கணும், நமக்கு வந்து பாடல் இருக்கணும், அப்புறம் காமெடி இருக்கணும், நிறையா விஷயங்கள் இருக்கணும். அந்த கலவையில் நமக்கு என்ன பண்ணணும், வந்து ஒரு பாடலுடைய வரியும் இருக்கணும். அந்த கதையை சார்ந்து அந்த சுச்சுவேஷனை சார்ந்து அதை கொண்டு போகணும். அதில் என்ன ஒரு வரி நம்ம எந்த ஒரு கவிதை எழுதியிருந்தாலும் அதை வந்து ஒரு இசைக்குள்ளே வந்து கொண்டு போகும்போது தான் மக்களுக்கு ரீச் ஆகும். இப்போ முந்தைய காலத்தில் பார்த்துட்டோம் அப்படின்னா பேசும் படம் அப்படின்னு தான் இருந்துச்சு. அப்போ டைலாக்கே கிடையாது. அப்போ பேசும் படம் அப்படின்னு இருக்கும்போது அங்கே பேக்ரவுண்டில் வெறும் மியூசிக் தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சார்லி சாப்ளின் படங்கள் எடுத்துக்கலாம். அப்போ தியாகராஜ அவருடைய கீர்த்தனைகள் எல்லாம் பாடும்போது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே உள்ள மொழி புரியாது. ஆனால் புரியாமல் இருந்தாலும் மக்கள் வந்து அதை ரசிப்பாங்க. அது என்ன அந்த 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 இசைக்காக என்ன பண்ணுவாங்க, புரியாத மொழியில் கூட மக்கள் வந்து ரசிச்சிருந்துருக்கிறாங்க. ஏன்னா இசை ரசிப்பதற்கு மொழி என்பது கிடையாது. இப்போ தமிழ் சினிமாவில் முந்தைய காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கவிஞர்கள் எழுதிய பாடலுக்கு தான் இசையமைப்பாளர்கள் என்ன பண்ணாங்க, இசை வந்து அமைச்சாங்க. இப்போ வந்து முதல்ல வந்து என்ன பண்ணாங்க, இப்போ பாரதியார் பாட்டு இருக்குது, நிறையா என்ன பண்ணுவாங்க, இப்போ திருக்குறள் இருக்குது, இது மாதிரியான முந்தைய நிறையா நம்ம எழுதி வச்ச நூல்கள் இருக்கு இல்லையா, அந்த நூல்கள்லேருந்து அவங்க என்ன பண்ணலாம், ஒரு கோப்பை எடுத்து அந்த தொகுப்புக்காக இவங்க இசை கோப்பை உருவாக்கி அதை வந்து பாடுறது அப்படிங்கிறது தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் அப்படியே மெல்ல மெல்ல இது என்னாச்சுன்னா மெல்லிசை மன்னர் இசையமைப்பாளர் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா இது வந்து மெட்டுக்கு பாட்டு எழுதக்கூடிய ஒரு கலாச்சாரம் அப்படிங்கிறது உருவாகி, அப்புறம் எந்த கதை, அந்த கதைக்கு உண்டான சுச்சுவேஷன் என்ன, அந்த சுச்சுவேஷன் அது வந்து ஏன்னா அது சோகமான சுச்சுவேஷனா சந்தோஷமான சுச்சுவேஷனா ரெண்டுக்கும் இடையில உள்ள சுச்சுவேஷனா இல்லை எது மாதிரியான சுச்சுவேஷன், அந்த படத்தில் அந்த பாடல் எந்த இடத்துல இடம்பெறுது, அது எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அது வருது அப்படின்னு வச்சு தான் அது வந்து பலதரப்பட்ட மனநிலையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடலாக இருக்கும்போது அப்போது அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு டியூன் அமைத்து அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பாடல் வரிகை எழுதுறது அப்படிங்கிறது வந்து அப்புறம் உருவாச்சு. ஏன்னா எல்லா கோப்பைகளையுமே எழுதி வச்சதை எல்லா இடத்துக்குமே பொருத்த முடியாது. எழுதி வச்ச ஒரு கவிதை தொகுப்பையோ இல்லை பாரதியாருடைய கவிதைகளையோ வேறு வந்து நமக்கு இருக்கக்கூடிய விஷயங்களையோ எடுத்து நூலில் உள்ளதை எடுத்தோ இல்லை ஏற்கனவே எழுதி வச்சதை எடுத்தோ இந்த காட்சி அமைப்புக்கு பொருத்துவது என்பது கடினமாக இருக்கிறதுனால அந்த காட்சிக்கு தகுந்தாற் போல ஒரு மெட்டமைத்து அந்த மெட்டுக்கு தகுந்தாற் போல ஒரு பாட்டு எழுதி அதை வந்து கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து அப்புறம் பரவலாக ஆச்சு. இசைஞானி அவர்களும் வந்ததுக்கப்புறமும் அவருடைய காலகட்டத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டுக்கு பாட்டு எழுதுறது அப்படிங்கிற அந்த பழக்கம் வந்து அப்படியே என்னாச்சுங்கன்னா பரவலாக வந்துகிட்டே இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1970இல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடந்து அதுக்கப்புறம் இந்தி பாடல்கள் வந்து இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பாடுறது குறைஞ்சிருச்சு. ஏன்னா 1970க்கு முன்னாடி எல்லா பட்டி தொட்டிகளும் பார்த்திங்கன்னா நமக்கு ரேடியோவிலையோ மற்ற இடத்துலலாம் வந்து இந்தி பாட்டு தான் பாடும். நம்ம தமிழ் மக்களே கூட அது புரியுதோ இல்லையோ அவங்க வந்து இந்தி பாடல்களை ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தான் போயிட்டு இருந்தது. இந்தி படத்தை ரீமேக் பண்ணுறது, அப்புறம் இந்தி பாடலை எடுத்து நம்ம இங்கே வந்து கேட்குறது, இது மாதிரியான சூழ்நிலை தான் இருந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து தமிழகத்தில் மூலை முடுக்கெங்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தமிழ் பாட்டை வந்து ஒலிக்க செய்ததில் நமக்கு ஃபஸ்ட்டு வந்து விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களுக்கு அடுத்தது வந்து நம்ம இசைஞானி ilayaraja அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெரிய இடத்தை பிடிக்கிறார். இப்போ அது என்னன்னா, இப்போ வந்து நிறையா பேருடைய பாடல்கள் இருக்கலாம். நிறையா பாடல்கள் வந்து அந்த நீங்கள் வந்து நமக்கே கூட அந்த இசையை விட்டுட்டு அதை அந்த பாடலை எடுத்து படிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பெரிய இம்ப்ரெஸ் ஆகாது. இப்போ வந்து இப்போ பாரதியாருடைய கவிதையவே நம்ம வந்து ஒரு இசையாக கேட்கும்போது நமக்கு அந்த ஒரு புரிதலும், அதுவே கவிதையாக ஒரு ஒரு உரைநடையாக படிக்கும்போது இருக்கக்கூடிய அந்த ஃபீலிங்கும் வந்து கண்டிப்பாக நமக்கு வராது. அந்த இசையோடு சேர்ந்து போகும்பொழுது தான் நமக்கு ஒரு சாதாரண வார்த்தை கூட அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு வார்த்தையாக நமக்கு வந்து தெரியும். சரி, இது மாதிரி நமக்கு வந்து நிறையா சர்ச்சைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஒன்று வந்து மொழி பெரிதா, அப்புறம் வந்து இல்லை இசை பெரிதான்னு. ஸோ இசை இல்லாமல் மொழி என்பது அவ்வளோ எடுபடாது. ஏன்னா உதாரணத்துக்கு இப்போ வைரமுத்துவே வந்து பார்த்திங்கன்னா திரு வைரமுத்து அவர்களே நிறையா கவிதை தொகுப்பு எழுதியிருக்கிறாரு. ஆனால் அது ஒரு சிலரை மட்டும்தான் சென்றடைந்திருக்கு. அதுவே அவர் பாடல் திரைப்பட பாடல்கள் மூலியமாக சொன்ன நிறையா விஷயங்கள் பலதரப்பட்ட அதிகப்படியான மக்களுக்கு சென்றடைந்திருக்கு. அப்போ யாரெல்லாம் நூல் புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கம் இருக்கோ, யாரெல்லாம் கவிதை வாசிக்கக்கூடிய பழக்கம் இருக்கோ, கவிதையை வந்து எப்படி வாசிக்கணும்னு ஒரு முறை இருக்கு இல்லையா, அது பிரகாரம் வாசிக்க தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் அது ரீச் ஆகிருக்கும். அதுவே ஒரு பாடல்கள் என்பது ஒரு பாமரனுக்கு கூட அவனையே அறியாமல் அந்த பாடலை முணுமுணுக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு சென்றடைந்தது அப்படிங்கிறது பாடல் தான். அப்போது இசை பெரிதா மொழி பெரிதா அப்படின்னா நமக்கு வந்து மொழியை விட இசை மிகப்பெரியது அப்படிங்கிறது நம்ம வந்து இங்கே தெரிஞ்சுக்கணும். மொழியும் பெரியது தான், ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் மொழியை விட நமக்கு வந்து இசை என்பது ஒரு பெரிய ஒரு மொழி. அப்போ வந்து மௌனம் என்பது ஒரு பெரிய மொழி. பேசி நம்ம ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதை விட பேசாமல் ஒரு விஷயத்தை நம்ம மௌனத்தின் மூலியமாக கடத்துறது அப்படிங்கிறது ஒரு பெரிய மொழி. அது மாதிரி மொழி என்பது எல்லை கட்டப்பட்டது, இசை என்பது எல்லை கட்டப்படாத ஒரு பரந்து விரிந்த ஒன்று. அப்போது மொழியை விட இசை பெரிது. ஆனால் மொழி பெரிதா அப்படின்னா மொழியும் இங்கே ஒரு இடத்தை பிடிக்குது. ஆனால் மொழியை விட இசை எல்லாவற்றையும் கடந்த ஒரு இடத்தை பிடிக்குது அப்படிங்கிறத அதில் பார்க்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இசைஞானி ilayaraja மட்டும்தான் தன்னுடைய அந்த பாடல்களுக்கு வந்து உரிமை கேட்டு பிரச்சனை பண்ணுறாரா? மற்ற யாருமே அந்த அவருடைய பாடலுக்கான உரிமை வந்து கேட்டு அவர்கள் வந்து ஒரு போராடுவது இல்லையா, இல்லை அவங்களுக்கு வந்து அந்த உரிமைக்கு உண்டான பலனை அடைவதில்லையா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது காப்புரிமை சட்டப்படி, ஸோ காப்புரிமை சட்டப்படி பதிவு செய்யப்பட்ட பாடலுக்கு இசையமைப்பாளருக்கு உரிமை உண்டு. இப்போது ஒரு பாடலாசிரியர் இருக்கிறாரு, அந்த பாடலை அவர் எழுதுறாரு, அந்த பாடலுக்கும் அவருக்கு வந்து காப்பிரைட்ஸ் இருக்குது. அதாவது ஒரு கவிஞருக்கு சொல்கிறேன். அதே மாதிரி அந்த பாடலை இசையமைக்கிறாங்க இல்லையா, அந்த இசையமைக்கக்கூடிய அந்த இசையமைப்பாளருக்கும் என்ன இருக்குது, காப்புரிமை இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு வந்து இது கேட்கலாம், தயாரிப்பாளர் தானே அந்த படத்தை தயாரிக்கிறாரு, தயாரிப்பாளர்கிட்ட காசு வாங்கிட்டு தானே இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பாட்டை வந்து இசை அமைப்பாளர் இசையமைக்கிறாரு, பாடலாசிரியர் பாடல் எழுதுறாரு, இதெல்லாம் நம்ம கேட்கலாம். ஆனால் உண்மையில் என்ன அப்படின்னா, இப்படி ஒரு நடைமுறை ஆண்டாண்டு காலமாக இருக்குது. அதாவது ஒரு பாடலை வடிவமைக்கும் போதே அந்த பாடலை வந்து இசையமைப்பாளர் அந்த தயாரிப்பாளருக்கு விற்கிறார். அவருக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்குன்னா, அந்த பாடலை காட்சியோடு, இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பாடலுக்கு வந்து நிறையா செட்டு போட்டு நிறையா ஆர்டிஸ்டெல்லாம் வந்து நிறையா செலவு பண்ணி அந்த பாடலை வந்து இசையாக உள்ளதை ஒரு ஒரு படமாக மாற்றுறாரு, ஒரு திரைப்படத்தில் ஒரு காட்சிப்படுத்துறாரு. அந்த காட்சியோடு பாடக்கூடிய பாட்டுக்கு அவருக்கு உரிமை உண்டு. இப்போ வந்து நமக்கு மியூசிக் சேனல்ல எல்லாம் வந்து சினிமா பாட்டு படமும் பாட்டுமா ஓடுது. இது மாதிரியான காட்சிப்படுத்துதல் இருக்கக்கூடிய அதுக்கு வந்து தயாரிப்பாளருக்கு உரிமை உண்டு. அதுவே வெறும் பாட்டு மட்டும் பாடுது, எஃப்எம்ல பாட்டு மட்டும் பாடுது, அப்போ நிறையா ப்ரோக்ராமில் பாட்டு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ சூப்பர் சிங்கரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டை எடுத்து நிறையா பேர் அந்த பாட்டை பாடுறாங்க, அந்த கோடிக்கணக்கான மக்கள் அதை பார்க்குறாங்க. அது மூலியமாக அந்த நிகழ்ச்சியை தயாரிக்கக்கூடியவங்களுக்கு விளம்பரதாரர் மூலியமாக ஏதோ ஒரு வகையில் பெரிய அளவில் பணம் வருது. அப்போது அந்த நிகழ்ச்சியினுடைய அடிப்படை எதுனா பாட்டை வைத்து தாங்கும்போது அந்த பாட்டை யார் உருவாக்குனாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இதில் காப்புரிமை உண்டு என்பது இன்று அவர் போராடலை, அந்த காலத்திலேயே அந்த ரைட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அந்த ரைட்ஸ் வந்து யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, அதாவது எப்படி அந்த ரைட்ஸை வந்து பராமரிக்கப்பட்டது அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு காப்புரிமை எல்லாம் பெறுவதற்கு பெற்று தருவதற்குன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கிறாங்க. இந்த அமைப்பு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த அமைப்பு இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஒன்றா நம்ம பார்ப்போம். காப்புரிமை சட்டப்படி பதிவு செய்யப்பட்ட பாடலுக்கு இசையமைப்பாளருக்கு உரிமை உண்டு. அதாவது ஒளி வடிவத்தில் காப்புரிமை இசையமைப்பாளருக்கு உண்டு. அதே நேரத்தில் அந்த பாடல் படமாக்கப்படும் காட்சியுடன் கூடிய பாடலின் உரிமை தயாரிப்பாளருக்கு உண்டு. இதை எல்லா இசையமைப்பாளர்களும் பயன்படுத்தி பணம் சம்பாதித்து தான் வருகின்றனர். இப்போ இவர் மட்டும் கிடையாது, எல்லா இசையமைப்பாளருமே இந்த சட்டத்திட்டத்தின்படி அவர்கள் பணம் சம்பாதிச்சு தான் இருக்கிறாங்க. ஆனால் ilayaraja என்று வரும்போது பண ஆசை பிடித்தவர் என்ற விமர்சனம் வருது. இதில் முக்கியமான சர்ச்சை பாடலின் ராயல்டி பற்றியது. அந்த பாடலினுடைய ராயல்டி பற்றியது தான் முக்கியமான சர்ச்சை. இதே ilayaraja மட்டும்தான் தனது பாடல்களை வணிக ரீதியாக பாடுவதற்கு ராயல்ட்டி கேட்பது போல் பலரும் விமர்சனம் செய்கின்றனர். இதில் ilayaraja மட்டும்தான் ராயல்ட்டி கேட்டு பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னு நாம் நினைக்கிறோம். உண்மையில் இசையமைப்பாளர்களின் பாடல்களுக்கு ராயல்ட்டி பெற்று தருவதற்கு என்று ஒரு அமைப்பு உள்ளது. அது பேர் என்ன? IPRS. அது என்னன்னா இந்தியன் பர்ஃபார்மிங் ரைட்ஸ் சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்தியன் பர்ஃபார்மிங் ரைட்ஸ் சொசைட்டின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஷார்ட்டாக என்ன சொல்கிறாங்க, IPRSன்னு சொல்கிறாங்க. இவங்க தான் இந்த பாடலுக்கு உண்டான உரிமையெல்லாம், அதாவது இந்த பாடலை வந்து ஒரு ஸ்டேஜில் ஒளிபரப்புறாங்க இல்லை எங்கேயோ பயன்படுத்துகிறாங்கன்னா அதுக்கு உண்டான காப்புரிமையை பெற்று என்ன பண்ணுறாங்க, அந்த சார்ந்தவருக்கு, அந்த இசையமைப்பாளர்களுக்கு கொடுக்குறாங்க. இதில் 1-2 பாடல்கள் இசையமைத்த இசையமைப்பாளர்கள் உட்பட இது மாதிரி ilayaraja மாதிரி நபர்களும் இசையமைப்பாளர்களும் அந்த சொசைட்டியில், அதாவது IPRSல உறுப்பினராக இருக்கிறாங்க. இந்த அமைப்பில் AR ரஹ்மானும் இருக்கிறாரு. முதலே சொன்ன மாதிரி AR Rahman மாதிரியும் ilayaraja மாதிரியும் இவர்களை போக 1-2 படங்களுக்கு மட்டுமே இசையமைத்த இசையமைப்பாளர்களும் இதில் இருக்கிறாங்க. இந்த அமைப்பில் மிகப்பெரிய மோசடி ஒன்று நடக்குது. அந்த மோசடியை எதிர்த்து தான் ilayaraja என்ன பண்ணுறாரு, அதிலிருந்து வெளியே வந்து அந்த அமைப்பிலிருந்து வெளியே வந்துட்டு போராடுறாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ilayaraja அவர்கள் வந்து அப்படி என்ன ஒரு பிரச்சனை பண்ணார், அப்படி என்ன அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை அவர் பண்ணாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நமக்கு வந்து என் பாடலுக்கு வரக்கூடிய அனைத்து ரைட்ஸையும், என்னுடைய காப்புரிமை மூலம் வரக்கூடிய அனைத்து தொகையையும் அவர் என்ன பண்ணுறாரு, தமிழிசை கலைஞர்களுக்கு சங்கத்திற்கு, தமிழிசை கலைஞர்கள் சங்கத்துக்கு வந்து அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துறாரு. ஆனால் அது பிரகாரம் அந்த பணம் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு என்ன ஆச்சுன்னா IPRS என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய இந்த ரூல்ஸை மாற்றுறாங்க. பணம் பிரித்து கொடுப்பதில் உள்ள அந்த ரூல்ஸை மாற்றி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாருக்கும் சமமாக பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை திட்டத்தை கொண்டு வராங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஸ்டேஜில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பாடலை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். அந்த 20 பாடலை வந்து பயன்படுத்தும் போது அந்த 20 பாடல்களுக்கு ilayarajaவுடைய பாட்டு என்ன இருக்குதுன்னா 10 பாட்டு இருக்குது, AR ரஹ்மானுடைய பாட்டு 5 பாட்டு இருக்குது. ஏன்னா இவர்கள் தான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரும் இசைக்கலைஞர்களாக எல்லாராலும் அறியப்பட்டவர்கள். இவர்கள் பாட்டுகளை கேட்பதற்கு மக்கள் நிறைய பேர் விரும்புவாங்க. அப்போ அவர் பாட்டு 10 பாட்டு பாடுறாங்க. ஏன்னா 1500 படத்துக்கு இசையமைச்சிருக்காருன்னா அவருடைய எவ்வளோ பாட்டு இருக்கும். அப்போ 10 பாட்டு ilayarajaவுடைய பாட்டு பாட வேண்டிய சூழ்நிலை வருது. 5 பாட்டு வந்து AR ரஹ்மானுடைய பாட்டை பாட வேண்டிய சூழ்நிலை வருது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதர் இன்னும் சிறிய அளவில் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்களுக்கு வந்து அவருடைய இசை பாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பாட்டு பாட வேண்டியதாக வருது. அப்போது 1 கோடி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, வசூலிக்கிறாங்க அப்படின்னா இப்போது 20 பாட்டில் 10 பாட்டு யாருடைய பாட்டு, அதாவது அந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சி நடத்துகிற மூலியமாக அந்த காப்புரிமை சட்டத்தின் மூலியமாக அவங்களுக்கு என்ன வருது, 1 கோடி அந்த வருமானம் வருது, நமக்கு எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1 கோடி ரூபாயை இவங்க நம்ம IPRS வந்து அந்த சொசைட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ilayarajaவுடைய பாட்டு 10 பாட்டு பயன்படுத்துகிறாங்க, ஏஆர் ரஹ்மானுடைய பாட்டு 5 பாட்டு பயன்படுத்துகிறாங்க, அதர் இசையமைப்பாளர்களுடைய மற்ற இசையமைப்பாளர்களுடைய பாட்டு 5 பாட்டு, எல்லாரையும் சேர்த்து, நான் சொல்கிறது எல்லாரையும் சேர்த்து, இவங்க 2 பேர் தான் அதிகமான பாட்டு இருக்குது, எல்லாரையும் சேர்த்து 5 பாட்டு அவங்க இருக்கிறாங்க. அப்போது இசைஞானி ilayarajaவினுடைய பாட்டை 50% அந்த நிகழ்ச்சியில் யூஸ் பண்ணுறாங்க. அப்போது 10 கிட்டத்தட்ட வந்து 1 கோடி வாங்குறாங்க அப்படின்னா 10 பாட்டு ilayarajaவுடைய பாட்டுங்கும் போது அவருக்கு 50 லட்சம் கொடுக்கணுமா? 5 பாட்டு வந்து ஏஆர் ரஹ்மானுடைய பாட்டுங்கும் போது அவருக்கு 25 லேக் தரணுமா? இதர 5 பாடல் வந்து மற்ற இசையமைப்பாளர்கள்லாம் சேர்ந்து அப்படிங்கும்போது அந்த இருக்கிற 25 லட்சத்தை என்ன பண்ணணும், அவங்க எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கணுமா? இப்படி பண்ணிட்டு இருந்த அந்த IPRS society வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் ரூல்ஸை மாற்றுறாங்க. அந்த நிகழ்ச்சியில் யாருடைய பாட்டை எத்தனை பாட்டு வேணால் பாடியிருந்தாலும் அதெல்லாம் கிடையாது, எத்தனை இசையமைப்பாளருடைய பாட்டு அதில் பயன்படுத்தப்பட்டுச்சோ அந்த பாட்டு எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவோம், ஈக்குவலாக நம்ம அந்த பேமெண்ட்டை பிரிச்சுடுவோம். ilayaraja 10 பாட்டு அது கணக்கு கிடையாது, ஏஆர் ரஹ்மானுடைய 10 பாட்டு கணக்கு கிடையாது, 5 பாட்டு கணக்கு கிடையாது, எல்லா இசையமைப்பாளர்களையும் சேர்த்து மொத்தமாக 5 பாட்டு அதெல்லாம் கணக்கு கிடையாது. அப்போது மொத்தமாக எல்லாருமே வந்து ஒரு 10 இசைக்கலைஞர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த 1 கோடி வருதுன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, 10ஆக இருக்கலாம், இசைக்கலைஞர்கள் 20ஆக இருக்கலாம், எத்தனை பேர் வேணால் இருக்கலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க, வரக்கூடிய ராயல்ட்டி பணத்தை ஈக்குவலாக எல்லாருக்கும் பிரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ரூல்ஸை புதுசாக கொண்டு வராங்க. இது நியாயமா? இப்போ என்னுடைய உழைப்பு, எனக்கு ராயல்ட்டின்னு ஒரு ஆப்ஷன் ஆல்ரெடி இருக்குது. அந்த ராயல்ட்டின்னு நான் புதுசாக கேட்கல, ஆல்ரெடி இருக்கிற ஒன்றை தான் நான் என்ன பண்ணுறேன், எனக்கு ராயல்ட்டியில் தவறு செய்யாதீங்கன்னு நான் வந்து என்ன பண்ணுறேன், இப்போது அமைப்பை விட்டு வெளியே வந்துடுறாரு இசைஞானி. இந்த மாதிரி பிரச்சனை வந்த உடனே அந்த IPRS அமைப்பை விட்டு வெளியே வந்துட்டு என்னுடைய பாடலுக்கு நான் தனியாக காப்பி உரிமையை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு இப்போ இந்த ஃபைட் நடக்குது. இப்போ நியாயமாக என்ன அப்படின்னா, யாருடைய பாடலை அதிகமாக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டு யாருடைய பாடல் அதிகமாக பயன்படுத்தப்பட்டதோ அவர்களுக்கு உண்டான ராயல்ட்டியை அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். யாருடைய பாட்டை கம்மியாக பயன்படுத்தினாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ராயல்ட்டி அவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ அப்படி இல்லாமல் ஈக்குவலாக பிரிக்கிறது, ஒரு இரண்டே ரெண்டு படத்துக்கு இசையமைத்திருப்பார், அவருக்கும் அதில் என்ன ஆகும், இப்போ வந்து ilayarajaவுடைய பாடலை ரசித்து அந்த ஷோ பயங்கரமாக போகுது, அது மூலிமா ராயல்ட்டி என்ன ஆகுது, அவங்களுக்கு 1 கோடி வருது. ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக்கை கேட்டு அந்த ஷோ பயங்கரமாக போகுது, அதன் மூலிமா அவங்களுக்கு ராயல்ட்டி எல்லாம் சேர்ந்து 1 கோடி வருது. இதில் எல்லா இசையமைப்பாளரும் சேர்த்து ஒரு 5 பாட்டு தான் பாடப்படுதுன்னு நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த உதாரணங்கிறது நான் சொல்கிறதும் 20 பாட்டை எடுத்துக்கிட்டு இப்படி நடக்குது, இப்படி நடந்தால் என்ன வருங்கிறது தான் நம்ம அதில் பார்க்குறோம். அப்போது ஈக்குவலாக பிரித்து கொடுக்கும்போது இரண்டே ரெண்டு படத்துக்கு இல்லை ஒரே ஒரு படத்துக்கு இசையமைத்து அந்த படத்துக்கு அப்புறம் வாய்ப்பு இல்லாமல் அவருடைய இசையை வந்து அந்தளவுக்கு பெரிதாக ஒரு அவ்வளோ இம்ப்ரெசிவ் ஆகாத மாதிரியான ஒரு இசையமைப்பாளருக்கும் என்ன ஆகும், ஈக்குவலாக போகும்.
இசை ஞானி அவர்களுக்கும் ஈக்குவலாக போகும், ஏஆர் ரஹ்மானுக்கு என்ன ஆகும்? ஈக்குவலாக போகும். அப்போது யாருடைய பாடலை எவ்வளவு பயன்படுத்துகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான ராயல்ட்டியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணுறாரு. இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இங்கேருந்து என்ன பண்ணுறாரு, எஸ்பிபி அவர் வந்து அமெரிக்காவில் போய் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு. அந்த நிகழ்ச்சி நடத்துகிற அவருக்கு தெரியும் இந்த ராயல்ட்டி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஏன்னா அதுக்கு முன்னாடியே நான் ஐபிஆர்எஸ் வெளியே விட்டு வெளியே வரேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அப்போது மற்ற இசையமைப்பாளர்களுக்கெல்லாம் ஐபிஆர்எஸ்க்குள்ளே இருக்கிறதுனால அந்த நிகழ்ச்சியில் பாடக்கூடிய அவருக்கு ஐபிஆர்எஸ் மூலியமாக பணம் போகுது. இப்போது இசைஞானி ஐபிஆர்எஸை விட்டு வெளியே வந்துட்டு ஐபிஆர்எஸ் மூலியமாக எப்படி பணம் வரும்? பணம் வராது. இந்த சூழ்நிலையில் அவர் பாட்டை பயன்படுத்தினா அவருக்கு ராயல்ட்டி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன பண்ணுறாரு, திரு பாலசுப்ரமணியம் அவர்களே, எஸ்பிபி பாலசுப்ரமணியம் அவர்கள் சொல்கிறாரு, நீங்கள் என்னுடைய பாடலை ஸ்டேஜில் பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. இதுதான் நடக்குது. ஸோ ஒரு ராயல்ட்டிங்கிற விஷயம் காலாகாலமாக இருக்குது அப்படிங்கும்போது அதில் நாம் ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு புது மெத்தடை வந்து அவங்க உள்ளே கொண்டு வராங்க அப்படிங்கும்போது அதை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு தான் இவர் போகிறாரு. ஸோ போராடுறாரு நம்ம இசைஞானி. இப்போது அதில் உண்மை என்னன்னு புரியுதுங்களா? இதுதான் சொல்கிறாரு, நான் ஐபிஆர்எஸ்ங்கிற அந்த அமைப்புக்குள்ளே வரல, நான் ஒரு வேறு நிறுவனத்தை வச்சு என்ன பண்ணிக்கிறேன், நான் என்னுடைய ராயல்ட்டியை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. உண்மைத்தன்மை போராடுறாரு. அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்காம நாம் இசைஞானி மீதே ஆசை பிடித்தவர், அவர் வந்து பாட்டை விற்றுட்டாரு, விற்றதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வந்து இது ராயல்ட்டி கூற முடியும், இது மாதிரியான சர்ச்சைகள் எல்லாம் போயிட்டே இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை பற்றி பேசுகிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு பேசுகிறதுக்கு உண்டான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டாபிக், கரெக்டான டாப்பிக்காக இருக்கும். என்னன்னே தெரியாமல் நம்ம கேள்விப்பட்டதை மட்டும் வச்சு பேசுகிறது அப்படிங்கிறது சரி வராது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் தெரியுது. நான் இந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.